மாடர்ன் மொபைல் நிறுவனத்தின் முக்கிய அறிவிப்பு. தீபாவளி சலுகைகளை தவறவிட்டவர்களுக்காக மீண்டும் ஒரு வாய்ப்பு. அக்டோபர் 26 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை எங்கள் பிரமாண்ட காட்சியறை திறந்திருக்கும் என்பதை அறிய தருகிறோம். இம்முறை தவறவிடாதீர்கள். அதிரடி சலுகைகள் காத்திருக்கின்றன. உங்கள் வீட்டிற்கான தேவையான தளபாடங்களை அள்ளிச் செல்லுங்கள். Only at Modern Mobile.
வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் தேவா மதன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜெனீவா பள்ளிகளில் பிற மாகாண பிள்ளைகளுக்கு இடம் கிடையாது, கல்வி ஆணையம் உறுதி. பல மரங்கள் கொண்ட காடுகளை உருவாக்க சுவிட்சர்லாந்து நகரம் ஒன்று திட்டம். பாலஸ்தீன ஆதரவில் ஜெனீவாவில் 2000 பேர் பேரணியில் பங்கேற்பு. சுவிட்சர்லாந்தில் குழந்தையுடன் பயணித்த உக்ரைன் நாட்டு தம்பதியரை தாக்கிய நபரால் பரபரப்பு. சுவிஸ் வரலாற்றில் புதிய உச்சத்தை தொட்ட அகதிகளின் எண்ணிக்கை. சுவிஸ் நாட்டில் வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தகவல்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களே, செப்டம்பர் 23 ஆம் திகதி முதல் மருத்துவ காப்புறுதிக்கான புதிய கட்டணங்கள் மாற்றமடைந்துள்ளன. உங்கள் மருத்துவ காப்புறுதியின் பழைய கட்டணத்தை ஒப்பிட்டு பார்த்து எம்முடன் தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு பொருத்தமான காப்புறுதியை தெளிவான விளக்கத்துடன் மலிவாகச் செய்து தருகிறோம். சுவிஸ் அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் VTS finance.
நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன், நீயும் வர்றியா?
நகை விற்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா? நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா?
புது விஷயமா? என்ன அது? அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது SMDS ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ராடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள்.
தொடர்பென விரிவான செய்திகள். 2025 செப்டம்பர் மாத இறுதியில் சுவிட்சர்லாந்தில் பதிவு செய்யப்பட்ட மொத்த வாகனங்கள் 65,62,600 இருந்தன என்று நாட்டின் மத்திய அரசாங்க புள்ளி விவர அலுவலகம் தெரிவித்துள்ளது. பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் கடந்த ஆண்டை விட 0.9% அதிகமாகும் என தெரிவிக்கப்படுகின்றது. அதில் பயணிகள் கார் சுமார் மூன்றில் ஒரு பங்கை வகிக்கின்றன. மொத்தம் 48,29,500 வாகனங்களாகும். இது கடந்த ஆண்டை விட 33,400 அதிகம். மின்சாரம் மற்றும் ஹைபிரிட் வாகனங்கள் அதிகரித்து வருகின்றன என்றாலும் பெட்ரோல் மற்றும் டீசல் வாகனங்களே இன்னும் பெரும்பான்மையாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்த வாகனங்களில் 58.7% பெட்ரோல் வாகனங்களாகவும் 24% டீசல் வாகனங்களாகவும் 11.9% ஹைபிரிட் வாகனங்களாகவும் 5.2% மின்சார வாகனங்களாகவும் காணப்படுகின்றன.
சுக் கண்டோன் மின்சார வாகனங்களில் மிக உயர்ந்த விகிதத்துடன் 11.3% முதலிடத்தில் உள்ளது. அதனை அடுத்து ஜூரிச்சில் 6.6% மின்சார வாகனங்கள் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. பிரெஞ்சு மொழி பேசும் கண்டோன்களின் அடிப்படையில் வாட் மாகாணம் 5.4%, பின்னர் ஃப்ரைபூர்க் மாகாணம் 5%, வலைஸ் 4.3%, நொஷாட்டல் மாகாணம் மற்றும் ஜூரா மாகாணம் முறையே 3.8% இடம் பிடித்துள்ளன. இதனைத் தொடர்ந்து ஜெனீவா மாகாணம் 3.6% கடைசி இடத்தையும் பிடித்துள்ளது. சுவிட்சர்லாந்து ரயில்வே நாடாக அறியப்பட்டாலும் கார்கள் இன்னும் போக்குவரத்தில் முக்கிய ஆதிக்கம் செலுத்துகின்றன என நிபுணர்கள் குறிப்பிட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் தங்கள் குழந்தையுடன் ரயிலில் பயணித்துக் கொண்டிருந்த உக்ரைன் நாட்டு தம்பதியினரை ரஷ்ய மொழி பேசும் நபரொருவர் தாக்கியதாக போலீசாரிடம் முறைப்பாடு தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பேர்ன் மாகாணத்தில் உள்ள இன்டர்லாகன் மற்றும் ஸ்பைஸ் நகரங்களுக்கிடையே பயணிக்கும் ரயில் ஒன்றில் உக்ரைன் நாட்டவர்களான ஒரு தம்பதியினர் தங்கள் ஒரு வயது குழந்தையுடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உக்ரைன் மொழியில் பேசுவதை கவனித்த அதே ரயிலில் பயணித்த ஒருவர் அவர்களை வம்புக்கிழுத்துள்ளார். ரஷ்ய மொழி பேசிய அந்த நபர் அவர்களுடன் வாக்குவாதம் செய்துள்ளதுடன் ஒரு கட்டத்தில் அவர்களை தாக்கியும் உள்ளார். இது தொடர்பான காணொலியொன்று சமூக வலைத்தளங்களில் வெளியாகி சுவிட்சர்லாந்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து ஒலேங்கா எனும் அந்த உக்ரைன் நாட்டு பெண் போலீசாரை அழைத்துள்ளார். ஆனால் சுவிஸ் போலீசார் அலட்சியம் காட்டியதாகவும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அவர் முறைப்பாடு தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அந்த சம்பவம் பயங்கரமானது என உக்ரைன் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் கூறியதுடன் தங்கள் நாட்டவர்களான தம்பதியரை தாக்கிய நபர் மீது தக்க நடவடிக்கை எடுக்குமாறும் உக்ரைன் அரசு சுவிஸ் அதிகாரிகளை கேட்டுக்கொண்டுள்ளது. இதற்கிடையில் தம்பதியரை தாக்கிய நபர் லாத்வியா நாட்டவர் என்றும் அவர் பெயர் அலெக்சாண்டர் பைபிக்ஸ் என்றும் பெண்களையும் குழந்தைகளையும் மோசமான வார்த்தைகளால் மிரட்டும் வழக்கம் கொண்டவர் என்றும் ஒலேனா வெளியிட்ட வீடியோவை பார்த்த பலரும் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் அகதிகள் மனுக்களின் எண்ணிக்கை சமீபத்தில் சிறிதளவு குறைந்திருந்தாலும் நாட்டில் தங்கியிருக்கும் மொத்த அகதிகளின் எண்ணிக்கை தற்போது வரலாறு காணாத அளவு அதிகமாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகாரப்பூர்வ தரவுகளின்படி சுமார் 2 லட்சம் பேர் தற்போது சுவிஸில் அகதிகளாக தங்கியுள்ளனர். இந்த எண்ணிக்கையில் உக்ரைன் போரிலிருந்து தப்பி வந்த சுமார் 70,000 பேர் முக்கிய பங்காளர்களாக உள்ளனர். ரஷ்யா உக்ரைன் போரின் தொடக்கம் முதல் சுவிஸ் அரசு மனிதாபிமான அடிப்படையில் ஆயிரக்கணக்கான உக்ரைன் அகதிகளை ஏற்றுக்கொண்டது. இது வரலாற்று அளவில் மிகப்பெரிய எண்ணிக்கையாகும். இரண்டாம் உலகப் போரின் முடிவில் சுவிஸில் சுமார் 1.15 லட்சம் அகதிகள் மட்டுமே இருந்ததாக பதிவுகள் கூறுகின்றன. தற்போதைய நிலை அதனை விட குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்துள்ளது. சமூக விவகாரங்களுக்கான மாநிலங்களின் இயக்குநர்கள் மாநாட்டு தலைவர் மாத்தியாஸ் ரெய்னா இதுகுறித்து தெரிவிக்கையில், பல கண்டோன்களில் அகதிகளின் எண்ணிக்கை மிகுந்தமையினால் நிலைமை கடுமையாக உள்ளது.
தங்குமிடங்கள் மற்றும் சமூக சேவைகள் மீது அதிக அழுத்தம் காணப்படுகிறது என தெரிவித்தார். சுவிஸ் அரசு குடியேற்ற முகாம்களில் வசிக்கும் அகதிகளுக்கான புதிய வசதிகளை உருவாக்கும் முயற்சியில் உள்ளது. அதே சமயம் சில மாநிலங்கள் தற்காலிக தீர்வுகளாக விளையாட்டு அரங்குகள் மற்றும் பள்ளி மண்டபங்களையும் தங்குமிடங்களாக பயன்படுத்தி வருகின்றன. மனிதாபிமானம், பாதுகாப்பு மற்றும் சமூக சமநிலையை பேணுவது சுவிட்சர்லாந்தின் முக்கிய சவாலாக மாறியுள்ளது. ஐரோப்பா முழுவதும் அகதி நிலைமை தீவிரமடைந்து வரும் நிலையில் சுவிஸின் தற்போதைய சூழல் அந்த பிராந்தியத்தின் பரவலான அகதி நெருக்கடியை பிரதிபலிக்கின்றது. சுகாதார காப்பீட்டு நிறுவனங்கள் மருத்துவ செலவுகளை குறைக்கும் நோக்கில் மக்கள் அசல் மருந்துகளுக்கு பதிலாக ஜெனட்டிக் எனப்படும் பொது மருந்துகளை பயன்படுத்த ஊக்குவித்து வருகின்றன. ஆனால் அவற்றின் விலை சுவிஸில் இன்னும் ஐரோப்பாவில் மிக அதிகமாகவே உள்ளது. பொது மருந்துகள் என்பது மருந்தின் மூலக்கலவை அதே போல இருந்தாலும் வணிகப் பெயர் மாறி குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படும் மருந்துகளாகும். ஆனால் சுவிஸில் இவை குறைந்த விலை மாற்றாக இல்லாமல் பல வேளைகளில் அசல் மருந்துகளை விட கூடுதல் செலவாகி வருகின்றன என்பது சுகாதார நிபுணர்களின் கவலையாக உள்ளது. ஜெனீவாவைச் சேர்ந்த சுகாதார நிபுணர் பெர்னார்ட் ஹிர்சல் கூறுகையில், பிரான்ஸ் அல்லது ஜெர்மனி போன்ற நாடுகளில் இம்மருந்துகள் மிகவும் எளிதில் கிடைக்கின்றன. மேலும் விலை மிகவும் குறைவாகவும் உள்ளது. அதே நேரத்தில் சுவிஸில் விலை வேறுபாடு மிகவும் அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கிறது என தெரிவித்துள்ளார். இது பற்றி அவர் மேலும் குறிப்பிடுகையில், சில பொது மருந்துகள் சுவிஸில் வெளிநாட்டை விட 10 மடங்கு அதிக விலையில் விற்கப்படுகின்றன. இது அண்டை நாடுகளுடன் ஒப்பிடும் போது பெரும் வித்தியாசத்தை உருவாக்குகிறது. மேலும் இவ்வேறுபாடு குறைவதற்கு பதிலாக நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. சுவிஸின் மருந்து விலை கட்டுப்பாட்டு கொள்கைகள், உற்பத்தி செலவுகள் மற்றும் விநியோகச் சங்கிலி கட்டணங்கள் ஆகியவை இந்த விலை உயர்வுக்கு காரணமாக குறிப்பிடப்படுகின்றன. இதனால் சுகாதார செலவுகள் பொதுமக்களுக்கு பெரும் சுமையாக மாறி வருகின்றன. பொது மருந்துகள் மக்கள் அனைவருக்கும் சுகாதார செலவுகளை குறைக்கும் ஒரு நல்ல வழியாக இருந்தாலும் சுவிஸில் அதன் உயர்ந்த விலை காரணமாக அதன் நன்மைகள் இன்னும் பலருக்கு கிடைக்காமல் போகின்றமை வேதனை அளிப்பதாகவும் சுகாதார அதிகாரிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிஸில் இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67.
ஜெனீவா நகரமும் மாநிலமும் எதிர்காலத்தில் கட்டடத்துறையில் சுற்றுச்சூழலுக்கு உகந்த நட்பான மாற்றத்துக்கு செல்லும் முக்கிய முடிவை எடுத்துள்ளன. 2034 முதல் புதிய கட்டடங்கள் மற்றும் பெரிய புதுப்பிப்பு பணிகளில் சுற்றுச்சூழலுக்கு உகந்த கட்டுமானப் பொருட்களை பயன்படுத்துவது கட்டாயமாகும் என அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். இந்த புதிய சட்டம் உடனடியாக அமுலுக்கு வருகின்ற போதிலும் அதன் நடைமுறைப்படுத்தல் படிப்படியாக 2027 முதல் ஆரம்பமாகும். இதன் மூலம் கட்டுமானத் துறையில் பசுமை தொழில்நுட்பங்கள் மற்றும் புதிய தொழிற்துறைகள் உருவாகும் வாய்ப்பு கிடைக்கும் என அதிகாரிகள் விளக்குகின்றனர். ஜெனீவா அரசு இது பற்றி தெரிவிக்கையில், சுற்றுச்சூழல் பாதிப்பை குறைக்கும் வகையில் புதிய கட்டுமான நடைமுறைகள் தேவைப்படுகிறது. பசுமை பொருட்கள் ஏற்கனவே சந்தையில் உள்ளன என்றாலும் அவற்றை பரவலாக பயன்படுத்துவதற்கான தொழில்நுட்ப பொருளாதார ஆதரவு அவசியமாக உள்ளது. அதற்கான மாறுதலை நாங்கள் 2027 முதல் துவக்குகிறோம் என ஜெனீவா அரசு மேலும் குறிப்பிட்டுள்ளது. இம்முயற்சி கார்பன் வெளியேற்றத்தை குறைத்து ஆற்றல் திறனை மேம்படுத்தி ஜெனீவாவை ஒரு பசுமை நகரமாக மாற்றும் நீண்டகால திட்டத்தின் ஒரு பகுதியாகும். சுவிஸின் பல நகரங்கள் தற்போது காலநிலை மாற்றத்துக்கு எதிராக முயற்சிகளை வலுப்படுத்தி வருகின்றன. ஜெனீவாவின் இந்த புதிய கட்டடத்துறையில் நிலைத்த வளர்ச்சியை உறுதி செய்யும் முக்கிய அடிக்கல்லாக கருதப்படுகிறது. சுவிஸின் கிரவுண்டன் மாநிலத்தில் உள்ள மலைப்பகுதி கிராமமான வலண்டாஸ் ஐக்கிய நாடுகள் உலக டூரிசம் அமைப்பு வழங்கும் சிறந்த சுற்றுலாத்துறை கிராமம் என்ற பெருமையினை பெற்றுள்ளது. இந்த அறிவிப்பு கடந்த வெள்ளிக்கிழமை சுவிஸ் அரசினால் வெளியிடப்பட்டுள்ளது. சூர் செல்வா பிராந்தியத்தில் அமைந்துள்ள வலண்டாஸ் கிராமம் நிலைத்த சுற்றுலாத்துறை வளர்ச்சிக்காக எடுத்துள்ள முயற்சிகள், இயற்கை வளங்களையும் பாரம்பரிய கலாசாரத்தையும் பாதுகாத்து மேம்படுத்தும் அதன் அர்ப்பணிப்பு ஆகியவற்றுக்காக ஐநாவின் மதிப்பாய்வு குழுவை கவர்ந்துள்ளது. யுனைடெட் நேஷன் டூரிசம் அமைப்பு ஆண்டுதோறும் உலகின் பல பகுதிகளிலிருந்து நிலைத்த வளர்ச்சியை முன்வைக்கும் கிராமங்களை தேர்ந்தெடுத்து இந்த அங்கீகாரத்தை வழங்கி வருகின்றது. வாலண்டாஸ் கிராமம் இந்த பட்டியலில் இடம்பெற்றது சுவிஸ் பயணத்துறைக்கு ஒரு பெரும் சாதனையாகும். வாலண்டாஸ் கிராமம் அதன் பழமையான மரவீடுகள், அமைதியான இயற்கை காட்சிகள் மற்றும் பாரம்பரிய சுவிஸ் கலாச்சாரத்தை பேணும் முயற்சிகளினால் பிரபலமாகியுள்ளது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பையும் உள்ளூர் மக்களின் நலனையும் ஒரு சேர பேணும் அதன் பசுமை அணுகுமுறை நிலைத்த சுற்றுலாத்துறைக்கான ஒரு சிறந்த மாதிரியாக உலக அரங்கில் பாராட்டை பெற்றுள்ளது. இந்த அங்கீகாரம் மூலம் வலண்டாஸ் கிராமம் சுவிஸ் நாட்டின் பிற பசுமை கிராமங்களுடன் சேர்ந்து உலக சுற்றுலாத்துறை வரைபடத்தில் குறிப்பிடத்தக்க இடத்தை பெற்றுள்ளது. ஜெனீவா மாநிலத்தின் கல்விக்குழு மாநில எல்லைக்கு வெளியே வசிக்கும் குடும்பங்களின் குழந்தைகளுக்கு இனி அந்த மாநில பள்ளிகளில் கல்வி வழங்க முடியாது என தன்னுடைய தீர்மானத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த புதிய கொள்கை முக்கியமாக பிரான்ஸ் எல்லைக்கு அருகிலுள்ள குடும்பங்களை பாதிக்கும். பல குடும்பங்கள் ஜெனீவா மாநில எல்லையிலிருந்து வெறும் 5 கிலோமீட்டர் தூரத்திலே வசித்தாலும் அவர்களினுடைய குழந்தைகள் தற்போது ஜெனீவாவின் பொது கல்வி அமைப்பில் படித்து வருகின்றனர். மாநில அரசு எடுத்துள்ள புதிய தீர்மானத்தின்படி அடுத்த ஆண்டு முதல் மாநிலத்துக்கு வெளியே வசிக்கும் எந்த ஒரு மாணவரும் ஜெனீவா மாநில பள்ளிகளில் சேர்க்கப்பட மாட்டார்கள். இந்த நடைமுறை படிப்படியாக 3 ஆண்டுகளில் முழுமையாக அமுல்படுத்தப்படும்.
சமூக ஜனநாயக கட்சி இதற்கு எதிராக ஒரு தீர்மானத்தை முன்வைத்தது. அதன்படி ஏற்கனவே ஜெனீவா பள்ளிகளில் படித்து வரும் மாணவர்கள் தங்கள் கல்வியை முடிக்க அனுமதிக்கப்பட வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. இதனை ஏற்றுக்கொண்டால் இந்த மாற்றம் முழுமையாக நடைமுறைக்கு வர சுமார் 15 ஆண்டுகள் ஆகும். ஆனால் கல்விக்குழு அந்த யோசனையை நிராகரித்துள்ளது. அதன் நிலைப்பாடு தெளிவாக உள்ளதாக தெரிவித்துள்ளது. ஆனால் கல்விக்குழு அந்த யோசனையை நிராகரித்துள்ளது. ஜெனீவா மாநில மக்களுக்காகவே பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற அதன் கோட்பாட்டை முன்னிறுத்தி அவர்கள் இந்த முடிவினை எடுத்துள்ளனர். இந்த தீர்மானம் எல்லைப்பகுதி குடும்பங்களுக்கு பெரும் சவாலாக மாறியுள்ளது. ஜெனீவா பிரான்ஸ் எல்லைப் பகுதிக்கு வேலைக்கு செல்வோர் மற்றும் அங்குள்ள குடியிருப்புகளுக்கிடையே நீண்ட காலமாக இருந்த கல்வி ஒத்துழைப்பு இப்போது சிக்கலில் சிக்கியிருக்கிறது. சில பெற்றோர்கள் இதனை பிராந்திய ஒற்றுமைக்கு எதிரான முடிவு என்று விமர்சித்துள்ளனர். இருப்பினும் ஜெனீவா அரசு மாநில நிதி மற்றும் கல்வி வளங்களின் நீடித்த பயன்பாட்டை உறுதி செய்வதற்காக இந்த கொள்கை அவசியம் என்பதை வலியுறுத்தியுள்ளது. பொதுவாக காடுகளில் மரங்கள் இருக்கும். ஆனால் அவற்றில் மனிதர்கள் பழங்கள் பறித்து உண்ணும் வகையிலான பல மரங்கள் எவ்வளவு இருக்கும் என்று உறுதியாக கூற முடியாது. இந்நிலையில் முழுவதும் உண்ணத்தக்க பழங்கள் கொண்ட பல மர காடு ஒன்றை அமைக்கும் முயற்சியில் சுவிட்சர்லாந்து நகரம் ஒன்று தீவிரமாக இறங்கியுள்ளது. 2023ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்தின் நொஷாட்டல் மாகாணத்தில் உள்ள லாஸ் சுக்ஸ்டி போன்ஸ் நகரில் பருவநிலை மாற்றம் முதல் புயல் வரையிலான பல்வேறு காரணங்களினால் ஏராள மரங்கள் நாசமாகின. அந்த இழப்பை ஈடு செய்வதற்காக 2024ஆம் ஆண்டு சிறிய காடுகளை உருவாக்கும் நோக்கில் பருவநிலை மாற்றங்களை சமாளிக்கும் வகையிலான உயரமான மரங்களை நடும் முயற்சி ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. அந்த முயற்சியின் வெற்றியை கண்ட அமைப்பு ஒன்று மக்கள் உண்ணத்தக்க பழங்களை கொண்ட பல மரக்காடு ஒன்றை உருவாக்க முடிவு செய்துள்ளது. இப்படியே அடுத்த 3 ஆண்டுகளுக்கு மரங்கள் நடப்பட உள்ள நிலையில் இந்த காடுகளில் உள்ள மரங்களில் பழுக்கும் பழங்களை பொதுமக்கள் யார் வேண்டுமானாலும் பறித்து உண்ண அனுமதிக்கப்படுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜெனீவா நகரத்தில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற பாலஸ்தீன ஆதரவு பேரணியில் சுமார் 2000 பேர் வரையில் கலந்து கொண்டவர்கள் பல்துறை பன்னாட்டு நிறுவனங்கள் பாலஸ்தீனத்தில் நடைபெறும் கொலைவெறி நடவடிக்கைகளில் தங்களின் பங்களிப்புக்கு பொறுப்பேற்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதிகாரப்பூர்வ அனுமதியுடன் நடைபெற்ற இந்த பேரணி மாங் பிளாக் தபால் நிலையத்திலிருந்து தொடங்கி ஐக்கிய நாடுகள் அமையம் அமைந்துள்ள இடம் வரை நடைபெற்றது. இந்த பேரணி இவ்வாரம் ஜெனீவாவில் நடைபெறும் பன்னாட்டு நிறுவனங்களுக்கான புதிய சட்ட தளமைப்பு குறித்து நடைபெறும் ஐநா விவாதங்களுடன் விவாதிக்கப்பட இருக்கிறது. சுமார் 2000 பேர் பங்கேற்ற இந்த பேரணி முழுவதும் அமைதியாக நடைபெற்றது. இதன்போது எந்தவிதமான முக்கிய குற்றச் செயல்கள் எதுவும் இடம்பெறவில்லை எனவும் ஜெனீவா காவல்துறை அறிவித்துள்ளது. பேரணியை ஒருங்கிணைத்த குழுவினர் பாலஸ்தீனத்தில் மனித உரிமைகள் மீறப்படுவதாக குற்றம் சாட்டி செவ்ரான், BP, Google போன்ற பன்னாட்டு நிறுவனங்கள் இதில் பங்காற்றியுள்ளதாகவும் அவர்களுக்கு எதிராக சர்வதேச நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் சமீபத்திய போர் நிறுத்தத்தால் நீதி தேடல் நின்றுவிடக்கூடாது என்றும் பாலஸ்தீன மக்களுக்கான ஆதரவை தொடர்ந்தும் வலுப்படுத்த வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஜெனீவா உலகத்தளத்தில் மனித உரிமைகள், அமைதி மற்றும் சர்வதேச நீதி குறித்து நடைபெறும் விவாதங்களின் மையமாக இருப்பதால் இந்த பேரணி அப்பரப்பில் குறிப்பிடத்தக்க முக்கியத்துவம் பெற்றுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். இதுபோன்ற தினமும் சுவிட்சர்லாந்து செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தினை பார்வையிடுங்கள்.